இந்த எலெக்ஷன்ல உங்க ஓட்டு யாருக்குப்பா?
எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான். ஏன்னு கேட்குறீங்கன்னா, இந்த இளைய தலைமுறைக்கு நம்ம வழிவிடலாம். வந்தால் ஒரு நல்லா செய்வாங்க. இப்போ லேடிஸ்க்கு, சின்ன பொண்ணுங்களுக்கு, பசங்களுக்கு ஒரு நல்லா செய்வாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுக்கு மற்ற ஆட்சி வந்து நம்ம தப்பு சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கும். வளர்ந்து வரவங்களுக்கு நம்ம வழி விடலாம். அவங்களோட ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். படிச்சவங்க, சின்ன வயசு பையன், அதனால அவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எந்த ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்றைய சூழ்நிலைக்கு தேர்தல் நடக்காம இருந்தாலே நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த தேர்தல் மூலியமாக பல உயிர்கள் பறிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே தேர்தல் நடக்காம இருந்தாலே சிறப்புங்கிறது, ஜனாதிபதி ஆட்சி வந்தாலே போதுங்கிறது உங்களுடைய நினைவு. என்னுடைய கருத்து. சூழல் வந்து சரியில்லாத சூழல், நாட்டினுடைய சூழ்நிலை வந்து ஒரு சென்சிட்டிவான சூழ்நிலை இது என்னுடைய.
உங்க பேரு?
நாகேந்திரன்.
என்ன பண்றீங்களா?
எல்லாம் வெட்டியாதாங்க, சும்மாதாங்க, சும்மாதாங்க.
ஸ்டூடெண்ட்ஸா?
காலேஜ்.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா நீங்கெல்லாம்?
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் தானே? உங்களோட ஓட்டு யாருக்கு?
டிவிகே.
ஏன் tvk மேல இவ்வளவு ஒரு நம்பிக்கை?
ஏன்னா
ஸ்டாலின் ஒண்ணுமே பண்ணல, அதனால tvk.
உங்களோட கருத்து?
இவதான் அதேதான் பிடிக்கும், அவ்வளவுதான்.
விஜய் ஃபேனுங்கிறதுனாலயா?
அதனால என்ன ஸ்டாலின் இது பண்ணாரு?
இந்த ஆட்சியில என்னென்ன குறைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே குறையாதாங்க. இந்த ப்ராப்ளம் சேஃப்டி இல்லைக்கா.
பெண்களுக்கு சேஃப்டியே இல்லைக்கா. பெண்களுக்கு சேஃப்டி இல்லை. மெயினாக பெண்களுக்கு போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்கு.
போதைப் பொருட்கள் அதிகமா,
அதனால விஜய் வந்தா ஒரு மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க.
விஜய் வந்தா இதெல்லாம் மாற்றுவாங்க நம்பிக்கை தான்.
விஜய் வந்தா நிறைய மாற்றம் வரும்.
யாருக்கு போடுறதுன்னு இன்னும் முடிவு பண்ண. இன்னும் 3 மாசம் டைம் இருக்குல்ல, நல்லா யோசனை பண்ணி.
ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதே ஆட்சி இருந்தா போதும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா வேணும்னு நினைக்கிறீங்க. எதனால வேணும்னு நினைக்கிறீங்க?
என்னாலன்னா ஒன்றும் சரியில்லை சாமி. இன்னும் இந்த ஜென்ரேஷன்லாம் ரொம்ப இதாகிட்டாங்க. டாஸ்மாக் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. சரியா? அதனால வேண்டாம்.
அதனால ஆட்சி மாற்றம் வேணும்.
tvk
எதனால?
வந்து ஆட்சி மாற்றம் வந்தால் நல்லது நடக்கும்.
அவர் வந்து எந்த மாதிரி மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க?
நிறைய பசங்களுக்கு வேலை இல்லை, தொழில்கள்லாம் முடக்கி கிடக்குது. தலைவர் வந்தால் கொஞ்சம் சிறந்த
இப்ப இந்த ஆட்சியில என்னென்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த ஆட்சி என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணலைங்க. Anything waste.
இப்போ வேலை வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தி
சும்மா பேருக்கு ஒரு பொருளை கொடுத்து இனாமா கொடுக்கறதெல்லாம் கணக்கு வராது. 1000 ரூபா ஊதியமெல்லாம் கொடுக்குறாங்க. 1000 ரூபா ஊதியமெல்லாம் மேக்சிமம் யாருக்குமே அத்தனை சீக்கிரம் கிடைக்கல. சில பேர் கிடைச்சாலும் அந்த கட்சி உள்ள ஆளுகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பாக்கி வெளி ஆளுகளுக்கெல்லாம் கிடைக்கிறது.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுக்கெல்லாம் நிறைய இந்த இல்லம் தேடி கல்வி அந்த மாதிரி திட்டம்லாம் கொண்டு இருக்காங்க.
அது மேக்சிமம் படிப்பு இருந்து என்ன பிரயோஜனம்? படிப்பு இருந்து வேலை இல்லையே.
இப்ப வேலை
படிக்கிற பசங்களுக்கு வேலை இல்லாதனாலதான் பிரச்சனை. இப்போ படிக்கிற பசங்க வேலை இல்லாம என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு கார் வாங்கிட்டு சொந்த யூஸுக்கு அவங்க தொழில கம்ப்ளீட் பண்ணிட்டு உள்ள வந்துடுறாங்க. அப்போ எங்க வாழ்வாதாரமும் பாதிக்குது. ஏன்னா டிரைவிங் தொழிலே நம்பிட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு இது அடிதான், பயங்கர அடிதான். இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 100% 70% வண்டி மோட்டார் தொழில்.
அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் வேலை வாய்ப்பு இல்லை. வேலை வாய்ப்பு இல்லாம தான்
இல்ல இந்த மாதிரி ரேபிடோ இந்த ஓலா இதெல்லாம் வந்ததுனால உங்களுக்கு வேலை கம்மியாயிருக்காங்க.
இல்லை. ரேப்பிடோ ஓலா நானும் போட்டு தான் ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
அது வந்து நம்ம அது ஒரு கார்பரேஷன் இல்லாம இன்னைக்கு எந்த வேலையும் பண்றது இல்லை.
ஆ.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கொஞ்சம் தவிர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தளபதி விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்.
ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா, இந்த ஒரு டைம் மாற்றம் பார்க்கலாம்.
விஜய் வந்தா என்னென்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்தா சொல்லல, பண்றேன்னு சொல்லியிருக்காரு, பார்க்கலாம். நாடு நல்லா இருந்தா போதும்.
இப்ப இருக்கிற ஆட்சியில உங்களுக்கு என்னென்ன குறைகள்?
இது எல்லாமே குறைதான், எனக்கு எதுவுமே பிடிக்கல.
எதுவுமேனா எதை பத்தி ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது ஒரு ரெண்டு விஷயம்.
எதுக்குன்னா நீட் தேர்வு ரத்து பண்ணினா அதே இன்னும் பண்ணல. 3 மாசம் வரைக்கும் நீ பண்ண. அதனால எனக்கு
விஜய்க்கு போகலான்னு இருக்கோம். பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
ஒரு ஆட்சி மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப இருக்கிற ஆட்சியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இருக்கிற ரொம்ப பிரச்சனை இருக்குது, உங்களுக்கே தெரியும். நம்ம கீழே மேடையில் ஏர்போர்ட் கிட்ட நடந்தது, சரக்கு அடிச்சு பண்ணது.
ம்.
இப்போ கூட ட்ரெயினில் வரும்போது லேட்டஸ்ட் நடந்தது தெரியுங்களா?
என்னதுன்னா அந்த திருத்தணியில நடந்தது.
லேட்டஸ்ட் நடந்தது. இப்போ இதனால வந்திருக்குது, சரக்குனால வந்திருக்குது. இது கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்ப இருக்க ஜென்ரேஷன் வந்து போதைப் பொருள் வந்து அதிகமா யூஸ் பண்றாங்க.
ரொம்ப அதிகம் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தடுக்கணும். அது தடுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே. 12 மணிக்கு போனாலும் சரக்கு கிடைக்குது, 2 மணிக்கு போனாலும் சரக்கு கிடைக்குது. அது யாருக்குமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால அது போக ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குழியா இருக்கும், ஃபுல்லாக இதாக இருக்குது. நைட் வண்டி ஓட்ட முடியல, எதுவுமே வந்து இது இல்லை, அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதே மாதிரி வண்டியில வந்து ரொம்ப நம்மளுக்கு சவாரி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. டிராஃபிக்கை விட்டு அது விட்டு நம்மளுக்கு ரொம்ப சும்மா உட்காந்துருக்கோம், சும்மா உட்காந்துருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. ஏதாவது பண்ணணும் கவர்மெண்ட், அது எதுவும் பண்ண மாட்டேங்குது. இல்லை ஆட்சி மாற்றம்னா பார்க்கலான்னு இருக்கோம். இப்போ விஜய் வந்தாருன்னா அதான் பண்ணுவாங்களா பார்க்கணும்.
விஜய் வந்தா எந்த மாதிரி மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல, வந்தால் தெரியும், இது சொல்ல முடியாது. நமக்கு புதுசாக புதுசாக போட்டு மாற்றம் வேணும்னா அவங்க அமைச்சுதான் ஆகணும்.
ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க?
இங்கே இருக்கிறவங்களே ஒன்றும் பண்ணுறதில்ல, எல்லாமே நடந்துதான் இருக்குது. என்ன நடக்கிறது? கொலை கொலை எல்லாம் நடக்குது, திருட்டு எல்லாம் நடக்குது, எதுவுமே இது கிடையாது. இது நடக்கக்கூடாதுன்னா இல்லை மாற்றம் வந்தால் தான் உண்டு. இப்போ விஜய் வந்தாருன்னா பார்க்கலாம்னு சொல்லுவோம்.
ஓகே,
நம்ம ஓட்ட விஜய்க்கு தான் போகலான்னு இருக்கோம்.
சரி.
ஆட்சி மாற்றம் வேணும் வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு வந்து ஆட்சி மாற்றமே வேண்டாம். இப்ப இருக்கிற ஆட்சியே
இப்ப இருக்கிற ஆட்சியே நல்லா பண்றாங்கல்ல.
நல்லா பண்றாங்க.
மகளிருக்கு நான் என்னென்ன பண்ணிருக்காங்க?
மகளிருக்கு வந்து சுய உதவி குழு கொடுக்குறாங்க. அது போக மாசம் 1000 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. பஸ் கொடுத்தாங்க. அப்புறம் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சத்துணவு போடுறாங்க. காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் 1000 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. எல்லாமே செய்யறாங்கல்ல. அப்புறம் என்ன, அவங்களே தொடர்ந்தா நல்லா இருக்கும்.
இப்ப அவங்களே தொடர்ந்தா நல்லா இருக்கும்.
எங்களுக்கு வந்து ஓட்டுன்னு எனக்கு ஆரம்பிச்சதுல இருந்து நான் இதுக்கே தான் போட்டுருக்கேன். நாங்கள் வந்து பாரம்பரியமா இதுக்கே தான் போடுறோம். எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க தாத்தா எல்லாமே இதுக்கே தான்.
ம்.
அவங்க சொல்லி சொல்லி எங்களையுமே இதன் வழியாவே கொண்டு வந்துட்டாங்க. போது நல்லா தான் இருக்கு ஆட்சி.
சரி, thanks. Vijay, ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாப்பா,
விஜய் வந்தா என்னென்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாள் இதான் போயிட்டு இருக்கு, நல்லது பண்ணுவார்.
அப்ப இப்ப இருக்கிற ஆட்சியில
இல்ல, சில பேர்த்துக்கு அந்த இது கிடைக்குது, சில பேர்த்துக்கு கிடைக்கிறது இல்லை. இல்ல, சமூகம் போய் சேருது இல்ல.
என்னென்ன குறைகள் நினைக்கிறீங்க?
மக்களுக்கு சரியா மெயின் லேடிஸ்க்கு குறை இருக்கு. சின்ன வயசு பொண்ணுங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரி லேடிஸ்க்கு குறை இருக்கு. அது குறை இருக்கு, குறை இருக்கு. அது வந்து அவர் கரெக்டா.
என்ன குறைன்னு சொல்ல மாட்டேன்றீங்க.
நிறைய ரேப் கேஸ் வருதுமா.
எப்பா எனக்கு போதுப்பா.
எல்லா குழந்தைங்களையும் வந்து சின்ன குழந்தைங்க, பெரியவங்க யாரு எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லை.
அந்த அக்கா கிட்ட பேசுங்க. எனக்கெல்லாம் பேச வராதுன்னு சுத்தமா. அண்ணா நீங்க பேசுங்கண்ணா.
அவர் வந்தா கொஞ்சம் அந்த பாதுகாப்பு கிடைக்கும்னு நம்புறோம் நாங்க.
சரி.
எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். ஏன்னா அவங்க எல்லாம் படிச்சவங்க, சின்ன வயசு இருக்கிறவங்க தப்பு சொல்லல.
யாரு எங்க வீட்லயா? அதுதான் விஜய்க்கு போடுங்கன்னு சொல்லிட்டேன்.
அவர் வந்தா நல்லா இருக்கும்,
அதை விட கொஞ்சம் பெட்டரா இருக்கும் நினைக்கிறீங்க.
யார் வந்தாலும் என்ன ஆக போகுதுன்னா?
கொஞ்சம் பெட்டரா இருக்கும் நம்ம நினைக்கிறோம். வேற ஒன்றும் தப்பு.